ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் செத்தவர் எழுக சிவமே பொருள் என்றே இத்தாரணியில் இருந்து ஒளிர்க, சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்றே தலைக்க தயவறியா துன்மார்க்கம் போகத் தொலைந்து இப்பாடலை பதிவு செய்கின்றார். காலமானார். நமது சான்றோர்கள் சுமார் நூற்றி இருபது வயது வரை வாழலாம் என ஆயுட்காலம் நிர்ணயிக்கிறார்கள். அப்படி ஆயுட்காலம் நிர்ணயிக்கப்பட்ட மாந்தர்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலத்திலேயே அந்த ஆயுட்காலம் முடிவதற்குள் இறந்து விடுகின்றனர். இவர்கள் காலமானார்கள், இறந்தார். அதாவது அந்த ஆயுட்காலம் முடிய அறமீறாது வாழ்ந்த வாழ்ந்து இறந்தவர். இதனை நம் பெருமான் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினாறாவது பாடலில் இறந்த உயிர் தமை மீட்டு எழுப்பி இடல் வேண்டும் என்கின்றார். அவர்களுக்கு மரண அவஸ்தை உண்டு. அடுத்து செத்தார் என்கின்றார். ஒன்று முதல் அந்த ஆயுட்காலம் வரை அறமீறாது தன்னால் முடிந்த பரோபகார செயலை செய்து மரண அவஸ்தையின்றி உயிர் பிரிபவர். இதனை மூவாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டாவது பாடலில் செத்தாரை மீட்டு இங்கே எழுப்பி இடல் வேண்டும் என்கின்றார். மடிந்தார். அந்த ஆன்மா அந்த ஆன்மா உயிர் உணர்வு பெற்று ஆன்ம அறிவுடன் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் வாழ் தயவும் கொண்டு பாடுபட்ட ஆன்மா. அந்த ஆன்மா விழிப்பு நிலையில் இருக்கும். இதனை மடிந்தார் என்கின்றார் நம் பெருமான் மூவாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாவது பாடலில். மடிந்தாரை மீளவும் நான் வருவித்தல் வேண்டும் என்கின்றார். அடுத்தது இருந்தார். மூவாயிரத்தி அறுநூற்றி இருபதாம் பாடலில் துடிசேர் எவ்வுலகும் எத்தேவரும் எவ்வுயிரும் என்கின்றார். இவர்கள் இருந்தார், உடம்பும் அழியாது உயிரும் அழியாது இருப்பார். மூவாயிரத்தி அறுநூற்றி பதினேழாவது பாடலில் இருப்பார். அழியாத தனி வடிவம் யானடைதல் வேண்டும். இவர் இருப்பார், எக்காலத்தும் ஒளிதேகம் பெற்று இருப்பார். அவர் நம் பெருமான். பெருமான் அறன் வலியுறுத்தித்தான் பாமாலை ஏற்றுகிறார். அறத்தின் தன்மையில் பாடுபடுவர் யார், அவருக்கு என்ன நன்மை இப்போது உண்மை கடவுளால் வழங்கப்படுகிறார் என்பதை தெளிவாக்குகிறார். அன்பு, தயவு, அடக்கம், ஒழுக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை முதலிய சுபகுணங்களை பெற்று விடய இன்பங்களை வருந்தி முயன்று அனுபவித்து புகழ்பட வாழ்தல் என்று அறிய வேண்டும் என சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை ஆறாவது பாடலில் நல்லொழுக்கம் கூறி அதன்படி வாழ்ந்தவருக்கு மரணவசை உண்டு, ஆனால் அவர்களை அறம் வளர்ப்பதற்காக எழுப்புவார் என்கின்றார். இறந்தவர் ஏழாவது பாடலில் செத்தார். ஆன்ம விழிப்பு நிலையில் ஜீவகாருண்யமே வழிபாடாக்கி பாடுபட்டவர்களுக்கு உடம்பில் உள்ள உயிர் உணர்வுடன் ஆன்மா விழிப்பு நிலையிலுள்ள அவர்களை இப்பிறப்பில் ஜீவதெய்வு புரிப்பதற்காக மீண்டும் எழுப்புவார். அவரை செத்தவரெல்லாம் சிரித்தாங்கெழுதிரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி எனவும், செத்தவர் எழுகன செப்பியாங்கெழுப்பிட அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எனவும் அகவலிலே பதிவு செய்கின்றார். பாடலில் செத்தவர் எழுக என்கின்றார். ஜீவதயவால் ஆன்ம நிலையில் இருந்து உடல் உணர்வு அற்று இறந்தவரை தகனம் செய்யாது அவ்வுடலை புதைக்கும் போது அவ்வான்மாவை எழுப்பி கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதியர், அவர் இயற்கை உண்மை கடவுள், அவரை ஆண்மை அறிவை கொண்டே வழிபட வேண்டும். இந்த ஆன்ம அறிவு பெற ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையும் பாதை என நூறு பர்சன்ட் நம்பிக்கையுடன் செயல்பட அவரை எழுப்பித் தருவார். இதனை நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டாம் பாடலில் சாகாத கல்வியே கல்வி ஒன்றே சிவம் என தான் அறிந்த அறிவே தகுவு அறிவு என்கின்றார். இத்தாரணியில் இருந்து ஒளிர்க. இப்பூமியில் வாழ்கின்ற போதே ஆன்ம அறிவை பெற வேண்டும். அறிவு என்பதுதான் ஒளி. இந்த ஒளி உள்ளொளி ஓங்கிட கண் தயவாகணும், கல்லாய மனம் கரையணும், பேதம் நீங்கி உயிர் உணர்வு பெறணும். ஆன்மா பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் தம்மால் முடிந்த பரோபகார செயலால் தினசரி செய்ய செய்ய நாம் செய்த பரோபகார செயலால் நமக்கு ஆற்றல் கூட கூட உபகார சக்தியாகிய உள்ளொளி கூடும். அப்போ கூட காமமும் கோபமும் ஏற்பட நிறைய வாய்ப்பு உள்ளது. ஆனால் நாம் பரோபகாரம் செய்ய செய்ய அனுத்தினமும் சினங்காமம் நம்மை அடையாமல் உபகார சக்தி காப்பாற்றும். உலகியலார் வாழும் நாம் பெருநெறி பற்றி அவனருளால் அவன் செய்ய அந்த பணியை செய்யும் வேலையாக இருந்து தினசரி பாடுபட ஆற்றல் கூடும். ஆனால் காமம் கோபம் ஏற்படும் போது ஞான அறிவால் தடுக்கணும் என்பார். காரணம், தீயெனில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். தினசரி வேலை பார்த்தா ஊதியம், அதுபோல் தினசரி ஜீவதயவு புரிய புரிய பலன் உண்டு, பொய்த்து போகாது. சுத்த சிவ சன்மார்க்கம் ஒன்றே. சுத்த என்பது தூய அறிவு. சிகரம் பரமகாச சுரூபராகிய கடவுள் அனாதி பேரொளி. வகரம் அனாதியான வெளியில் காற்றும் அனாதி பேராற்றல். சன் ஒளி. மார்க்கம் பாதை, அறிவு பாதை. கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். அது மனித தேகமாகிய ஆழத்தில் முழுவதுமாக பரவி உள்ளது. எனவே அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என உறுதி செய்து உரைநடை பகுதி ஜீவகாருண்ய ஒழுக்கம் தொடங்கும் போதே உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். மேலும் இரண்டாம் பிரிவு தொடங்கும் போதே உலகத்தில் உயிர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க தலைப்பட்ட ஆன்ம இன்ப சுகத்தை காலம் உள்ள போதே விரைந்து அறிய வேண்டும் என திரும்பவும் கூறுகிறார். இறைவன் எல்லா உயிரிலும் உள்ளார். அகரம் ஆன்மனு ஒளி, ஒளிக்குள் ஒளியாய் உள்ளார். சிறிய ஒளி சிற்றறிவு. உகரம் மனதின் செயல்பாடு, சிறிய ஆற்றல். ஆக சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். அகரமாகிய ஆன்ம ஒளி இயக்க உகரமாகிய ஜீவன் காற்றை ஜீவித்து இயங்குகிறது. மனம் என்பது எண்ணம், நினைப்பு, செயல் இவை யாவும் காற்றின் இயக்கம். இந்த காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கும் பரோபகாரச் செயலால் உனக்கு ஆற்றல் கூடி மனம், அதாவது என்ன அலை தோன்றாது உயிர்கள் பால் தயவும் கடவுளிடத்தம் அன்பு கொண்டு பலன் எதிர்பாராது பாடுபட பாடுபட சாருலக வாதனையே தவிர்த்தவத்தே உள்ளகத்தே, அதாவது புருவ மத்தியில் அமர்ந்தருளும் உத்தம சற்குரு என்கின்றார். ஆக பரோபகாரத்தால் பெற்ற ஆற்றல் சக்தி ஆன்ம ஒளி தனி சிவம் இணைய உயிர் காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு ஒளியியக்கமாகிய ஆன்ம அறிவுடன் கூட உயிரினில் ஓர் உயிர், அறிவினில் ஓர் அறிவு. இது பிரகாசத்துக்குள் பிரகாசம். இது கடவுள். மனம் கடந்து புருமத்தில் உள்ள பரோபகாரச் செயலால் பெற்ற ஆற்றலுடன் உபகார சக்தி கூடி செல்கிறது. சுத்த சிவ சன்மார்க்கம் நிலை ஒன்றே. கடவுள் நிலையறிந்து அம்மயமாகணும். அன்பு அருளாகி அருளாகிவிட்டது. அருள் நமக்கு பூரணால் பூரணமானால் அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இது இரண்டும் கூடி அருட்சக்தி அருட்ஜோதி நம் உள்ள ஆன்ம அணு ஒளியுடன் கூடினால் நாம் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகலாம். இது பெருமானுக்கு கூடியது. அதனால்தான் அருட்ஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு எனவும், தன் கையில் பிடித்த தனியருட் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தண்டி தந்தையே எனவும் போற்றுகிறார் ஐயா. தலைக்க தயவு நெறி, பெருநெறி, உண்மை நெறி, கடவுள் காட்டிய நெறி தலைத்தால் எல்லா உயிரும் பசிப்பினின்றி நிம்மதியாக வாழும். தயவறியா துன்மார்க்கம் போகத் தொலைந்து கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெறுக. மற்றெல்லாம் அருள் நெறி என நீ எனக்கு அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன் என்கின்றார். மேலும் பொய்நெறி அனைத்தினும் புகுத்தாத இணையருள் செந்நெறி செலுத்திய சிச்சபை சிவமே என்கின்றார். ஆக இந்த தயவு நெறி கருணையும் சிவம்தான் அருள் நெறி, மற்றது எல்லாம் மருள் நெறி என்கின்றார். ஆக நாமும் கருணை நெறி பின்பற்றி நம் பெருமான் அடைந்த நிலையை அடைய பாடுபடுவோம், பலன் பெறுவோம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.